தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத அமைப்புக்கு ஆள் சேர்த்த விவகாரத்தில் கோவையில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சுரேஷ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சுரேஷ், ஐஎஸ்ஐஎஸ்க்கு ஆள் சேர்த்தது தொடர்பாக இரண்டு பேரை கைது செய்துள்ளார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம் சுரேஷ்.
ஆ வணக்கம் திவ்யா. இந்தியா முழுமைக்கும் தீவிரவாத செயல்பாடுகளை விசாரணை செய்யும் தேசிய புலனாய்வு அமைப்பான என்ஐஏ கோவையில் இன்று இரண்டு பேரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வராங்க. கோவை போத்தனூர் பகுதியைச் சேர்ந்த அகமது அலி மற்றும் உக்கடம் புல்லுக்காடு பகுதியைச் சேர்ந்த ஜவஹர் சாதிக் ஆகிய இருவரும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஐஎஸ்ஐஎஸ் அமைப்புக்கு ஆள் சேர்த்ததாக கூறி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இது தொடர்பாக இந்த இருவரையும் என்ஐஏ அதிகாரிகள் இன்று கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வராங்க. ஐஎஸ்ஐஎஸ் போன்ற தீவிரவாத அமைப்பிற்காக ஆட்கள் சேர்க்க முயற்சித்தா முயற்சித்ததாக இவர்கள் மீது குற்றச்சாட்டு இருக்கிறது. இருவரும் அரபிக் கல்லூரிகளில் பயிலும் மாணவர்களிடம் மூளை சலவை செய்து தீவிரவாத சிந்தனைகளை ஊட்டி அவர்களை அந்த அமைப்பின் வழியில் இழுத்துச் செல்ல முயன்றதாக சந்தேகம் எழுந்திருக்கிறது. இந்நிலையில் கோவை அவினாசி சாலையில் அமைந்துள்ள B R P R S காவலர் பயிற்சி பள்ளி அலுவலகத்தில் என்ஐஏ அதிகாரிகள் இருவரையும் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வராங்க. இது தொடர்பாக கோவையில் காவல்துறை மற்றும் புலனாய்வு துறைகளில் பரபரப்பு நிலவி வருகிறது. விசாரணையின் பின்னணி மற்றும் அதிகாரப்பூர்வ தகவல்கள் இன்னும் சற்று நேரத்தில் வர இருக்கிறது. திவ்யா.
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்குமார்.